வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவை அவருடைய அலுவலகத்தில் வைத்து, அதாவது பிரதேச சபையினுடைய அவருடைய கதிரையில் வைத்து சுட்டு கொலை செய்திருந்த இந்த கொலைகாரர் சற்று முன்னர் மகரகம பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை இப்பொழுது குற்ற தடுப்பு பிரிவினர் கையேற்று அவரை பொறுப்பேற்று அவரிடம் மேலதிக விசாரணைக்காக இப்பொழுது கொழும்புக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
මොන අපරාධයක් කළාද මේ? ඒ හොයලා අඬනවා මේ දරුවා
இது தற்பொழுது கிடைத்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய தினம் மதிய வேளையில் லசந்த விக்ரமசேகருடைய இறுதிக்கிரியையில் கலந்து கொண்டிருக்கிறார்.
අර එහෙම කෙනෙක් ඉන්නවා මෙහෙම කෙනෙක් ඉන්නවා කියලා මගේ පුතේව දරා ගන්න හරි අමාරුයි. ඔබතුමාට මම වැඳලා කියන්නේ අපේ දැන් ආණ්ඩු පක්ෂේ ඉන්න කට්ටියට කියන්න ඉල්ලීමක් කරනවා මගේ දරුවා ගැන එක වචනයක්වත් තව කැත විදියට මඩ ගහන විදියට කතා කරන්න එපා කියලා.
அது குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம்.
ලසන්ත වික්‍රමසේකර සභාපතිතුමාගේ.
மலேசியாவில் வைத்து கெஹல்பத்ர பத்மேயுடைய குழுவினர் வந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதுக்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு, சில மாதம் அப்படின்றத விட ஒரு மாதத்துக்கு பிறகு இலங்கையில மீண்டும் அந்த துப்பாக்கி சன்னத்துடைய சத்தம் வந்து கேட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து வெலிகம பிரதேச சபையுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் அவருடைய இறுதிக்கிரியை வந்து வெலிகம பிரதேசத்தில் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த இறுதிக்கிரியைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர் வந்து விஜயம் செய்திருந்தார். அப்படி விஜயம் செய்தவர்கிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக லசந்த விக்ரமசேகருடைய அம்மா வந்து மிக முக்கியமான சில கோரிக்கைகளை வந்து வைத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் இவருடைய கொலையை தொடர்ந்து அரசாங்கம் இறங்கி வந்து மிக முக்கியமான சில சம்பவங்களை வந்து செய்திருக்கின்றது. அப்படியான விடயங்களை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். வாருங்கள், அனைவருக்கும் வணக்கம். விஜய் தினேஷ் வீலாக் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். இன்றைய தினம் மதிய வேளையில் எதிர்க்கட்சித் தலைவர் sajithpremadasa Weligama பிரதேசத்துக்கு விஜயம் செய்து லசந்த விக்ரமசிங்க அவரை அவருடைய அந்த இறுதிக்கிரியைகள் வந்து கலந்து கொண்டிருக்காரு. கலந்து கொண்ட அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லசந்த விக்ரமசிங்கருடைய மகள்கள், மனைவி ஆகியோரோடு உருக்கமான சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆறுதலை வந்து கூறியிருக்கிறாரு அவருடைய லசந்த விக்ரமசிங்கருடைய மனைவிக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்கிட்ட பேசுவதற்கு முன்பாக லசந்த விக்ரமசேகருடைய அம்மா வந்து சந்தித்திருந்தார், ஆறுதல் கூறியிருந்தார். அவங்க தான் எதிர்க்கட்சி தலைவரை அழைத்து கொண்டு அப்படியே வந்து உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்படி வந்தவர்கிட்ட அவங்க உருக்கமாக அழுது கொண்டு சொன்ன விஷயம், என்னதான் என்னுடைய மகன் ஒரு கெட்டவனாக இருந்தாலும் பல விஷயங்களை செய்திருந்தாலும் கூட அவன் எனக்கு பிள்ளை, அவன் எனக்கு தங்கமானவன், மாணிக்கம் போன்றவன். எனவே பொதுமக்களுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். இதை அரசு கவனம் செலுத்த வேண்டும். இப்படியான விடயங்களை தயவு செய்து அரசாங்கத்துக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதாக பல விடயங்களை அழுது கொண்டு எதிர்க்கட்சி தலைவர் முன்னிலையில் வந்து அவங்க ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருந்தாங்க. எல்லாவற்றையும் அமைதியாக செவிமடுத்திருந்த எதிர்க்கட்சி தலைவர் சரி நான் அதை கட்டாயம் வந்து பேசுகிறேன் என்பதாக வந்து சொல்லியிருந்தது மட்டும் இல்லாமல் அவருடைய மகள்மார்களையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி மனைவியோடும் ஆறுதல் கூறி பேசிவிட்டு வந்திருக்கிறாரு. அப்படி வெளியில் வந்த எதிர்க்கட்சி தலைவர் ஊடகங்கள் மத்தியில் மிக முக்கியமான சில விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்காரு.
குறிப்பாக இந்த அரசாங்கம் காட்டு தர்பார் வகையிலான ஒரு ஆட்சியை மேற்கொள்கின்றது. எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கைகளுக்கு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் வந்து செயற்படுகின்றது. எனவே இந்த ஆட்சியின் மூலமாக நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
මගේ දරුවා ගාව නැතුව මේ කොයි තැනද එහෙම දැන දැනම එහෙම මොකක්ද
எத்தனையோ தடவைகள் லசந்த விக்ரமசேகர தனக்கு பாதுகாப்பில்லை, குறிப்பாக பாதாள உலக குழுக்களால் வந்து தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக வந்து கடிதம் மூலமாக பல இடங்களுக்கும் அறிவித்திருக்கிறார்.
වචනයක් ඒ අතට ඉන්න බැරි වුණා නම් මට නෑ බලන්න.
ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அவரை வந்து பாதுகாப்பு அவர் கொடுக்கவில்லை என்பதாக வந்து சொன்னது மட்டும் இல்லாமல், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இப்பொழுது வந்து ஒப்புக்கொண்டிருக்கின்றது.
ඒ දරුවෝ නැති දවස්වල මට දරුවා
குறிப்பாக லசந்த விக்ரமசேகர தனக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கின்றது என்பதாக ஐஜிபி, அதே வந்து போலீஸ் தலைமையகம் உட்பட பலருக்கும் அவர் கடிதம் மூலமாக அறிவித்திருக்கிறார், எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதாக.
අර මෙහෙම කියනවා මෙහෙම කියනවා මේ වගේ කියනවා. ඒ වගේ සංවේදන මොකුත් නැතුව ලංකාවේ පැවතිගෙන නියම් හිරගත
அந்த கடிதத்தினை நேற்று தினம் வந்து ஊடகங்களுக்கு வந்து அறிவித்திருந்தார்கள்.
බොරුවේ
ஆமாம், அவர் வந்து பாதுகாப்பு கேட்டிருந்தார்.
මම මගේ පැත්තට දැනෙනවා.
ஆனால் அந்த கடிதம் கிடைக்கப்பட்ட அந்த தருணம் சற்று தாமதமானதால் எங்களால் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை என்பதாக வந்து அரசு தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருந்தது.
වෙන කෙනා මට දැන් කාලෙ කියන්න දැන් අපිට වුණාම දරුවෝ එකම දෙකයි ඉවරයි.
எனவே இப்படியான விடயங்களை மையப்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் இன்றைய தினம் ஊடகங்கள் மத்தியில் பல விஷயங்களை வந்து கூறியிருக்காரு.
මගේ දරුවා ගැන කවුරුවත් කතා කරන්නේ.
இந்த காணொலி வந்து அவருடைய அந்த யூடியூப் தளத்திலிருந்து தான் நான் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து தந்திருக்கிறேன்.
මගේ මුළු පවුලේ එකම නියාසයක්වත් මේ බලන්න පුංචි දරු පැටව් ඉන්නේ.
எனவே அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் இந்த லசந்த விக்ரமசேகரனுடைய கொலையோடு சம்பந்தப்பட்ட பிரதான சூத்திரதாரி இன்னும் கைது செய்யப்படவில்லை.
මට ඒව ගරා ගන්න කොහොමද? එහෙම නෙවෙයි වෙන්නේ දැන් අපිට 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 පාර්ලිමේන්තුවට වචනයක්වත් එක කතා කරන්න කරලා හදලා.
ஆனால் அவருக்கு உதவியாக சொல்லப்படக்கூடிய இரண்டு நபர்களில் ஒரு பெண் வந்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறாள்.
වෙච්ච අපරාධයක් හිතේ දාගන්න බැරි භූමික පාර්ලිමේන්තුවට
அதே நேரத்தில் வந்து ஒரு ஆண் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலிலிருந்து தப்பி வந்து ஓடியிருக்கிறார்.
මොන අපරාධයක් කරා කියලා එහෙම වෙලා මොකද මම මැරිලා දරුවට
இதை வந்து போலீசார் வந்து பொதுமக்களுடைய உதவி வந்து கோரியிருக்கிறாங்க. இவரை கைது செய்வதற்கு எப்படியான ஒரு ஆதரவை தாருங்கள், இவரை கண்டால் உடனடியாக அறிவித்தல் தரவும் என்பதாக வந்து போலீஸ் தலைமையகம் வந்து அறிவித்தல் வந்து விடுத்திருக்கிறது.
හරි මේක මම දරා ගන්න හරි අමාරුයි.
<clears throat> சரி, இப்படியான விடயம் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் மிக முக்கியமாக இறங்கி வந்து சில சம்பவங்களை உடனடியாக வந்து செய்திருக்கின்றது.
ඔබතුමාටවත් වැඳලා.
குறிப்பாக எஸ்ஜேபி கட்சியுடைய மிக முக்கியமான ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடியவருக்கு பாதுகாப்பு இன்றைய தினம் வந்து வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கிறது. அவருக்கு வந்து ஏற்கனவே பாதுகாப்பு இருக்கின்றது. அவருடைய பாதுகாப்பை இன்றைய தினம் வந்து பலப்படுத்தி எனவே அரசாங்கம் சில விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இதற்கு முன்பாக யாரெல்லாம் வந்து அரசிடம் வந்து பாதுகாப்பு கோரினார்களோ அவர்கள் குறித்தான அந்த விடயத்தை இப்பொழுது வந்து கவனத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. பாதுகாப்பு யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான அந்த முன்மொழிவுகளை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், அவர்களுக்கான பாதுகாப்பு வழங்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என்பதாக வந்து அரசு வந்து தீர்மானித்திருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அர்ச்சுனாவும் பல தடவைகள் வந்து தனக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதாக, அதே நேரத்தில் வந்து தனக்கு வந்து எப்படியாவது ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரை சரி தாருங்கள் என்பதாக கேட்டிருந்தார். அதே நேரத்தில் தனக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர் கொடுக்காவிட்டால் பரவாயில்லை, எனக்கு கன் தாருங்கள், அதாவது துப்பாக்கி தாருங்கள் என்பதாக கோரியிருந்தார். ஆரம்பத்தில் வந்து அரசாங்கம் மறுத்துவிட்டு பிறகு தருவதாக வந்து ஒப்புக்கொண்டிருந்தது. தனக்கு இந்த துப்பாக்கி வேண்டாம் என்பதாக வந்து சொல்லியிருக்காரு. காரணம், வேற எங்காவது சுட்டால் என்னை தான் வந்து பிடிப்பார்கள், எனவே வந்து எனக்கு அதுவும் வேண்டாம், நான் ஐரோ ஐரோப்பிய தேசத்திலிருந்து ஒரு ரப்பர் துப்பாக்கி கொண்டு வரதுக்கு அனுமதி தாருங்கள் என்பதாக வந்து அரசை வந்து கோரியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதை வந்து அவருடைய யூடியூப் தளத்திலே வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட எதிர்க்கட்சி தலைவர், அதன் உறுப்பினர்கள், அதே நேரத்தில் வந்து யாருக்கெல்லாம் பாதுகாப்பு தேவையோ அவர்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கிறது. காரணம், இப்பொழுது கெஹல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு பல விடயங்களை வந்து ஒப்புவித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் உயிர்த்த ஞாயிறு கொலை சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட பல சில சூத்திரதாரிகளை வந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு அதிகமான காரணமாக ஒத்தாசை புரிந்த ஆனந்தன், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமும் பல்வேறு விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பல விடயங்கள் அம்பலத்துக்கு இலங்கை இனி வரப்போகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்படியான சூழலில் தான் அரசாங்கம் இறங்கி வந்து பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கான அந்த வேலை திட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய மிக முக்கியமான விடயமாக இலங்கையில் மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலியில் உங்களோடு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
මේ ඝාතනය තරයේ හෙලා දකිනවා. විශේෂයෙන්ම අද සමාජයේ ම්ලේච්ඡත්වය, ක්‍රූරත්වය, මිනිමරු සංස්කෘතිය තවදුරටත් ක්‍රියාත්මක වෙන මොහොතක එතුමාගේ ගමන තුළ මුල සිටම සභාවේ වැඩ කටයුතු ක්‍රියාත්මක කිරීම සඳහා බාධා ආවා. ඒ පිළිබඳව අපි පාර්ලිමේන්තුවේ කතා කරා. විශේෂයෙන්ම එතුමාගේ ගමනට හැම අතකින් බාධා පමුණුවලා මහජන ඡන්දෙන් තෝරාපත් වුණු මන්ත්‍රීවරයෙක්, ඒ වගේම මන්ත්‍රීවරුන්ගෙන් පත් වුණු සභාපතිවරයෙක්, දිනපතාම පාහේ මහජන සේවාවට කැපවුණු පුද්ගලයෙක් මේ ආකාරයෙන් ඝාතනය කිරීම වශයෙන්ම රටේ තිබෙන ඝාතන රැල්ලේ තවත් එක් කොටසක්. අද රටේ නීති හා සාමය නැහැ. අද තියෙන්නේ රටේ කැලෑ නීතිය.